வணக்கம். பதினெட்டு சித்தர்களும் வழிபடக்கூடிய வழிமுறைகள் உள்ளது. இந்த தொகுப்பில் நாம் காக்கபுஜண்டர் சித்தரை எவ்வாறு பூஜித்து வழிபட வேண்டும், எந்த நாள் வழிபட வேண்டும், அவரை வழிபடுவதன் மூலம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். காக்கபுஜண்டர் சித்தர் பூஜை செய்யும் பொழுது நாம் தேக சுத்தியுடன் இருப்பது அவசியம். ஒரு அழகிய சிறு பலகையை எடுத்துக்கொண்டு அதில் மஞ்சள் இட்டு மெழுகி கொள்ள வேண்டும். பின்பு அதில் நாம் பக்தியுடன் கோலமிட்டு அதன் மேல் அவருடைய திருவுருவ படத்திற்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் இட்டு அலங்கரிக்க வேண்டும். பின்பு குத்த விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிடப்பட்டிருக்கும் தியான செய்யுளை நாம் கண்மூடி மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்பு பதினாறு போற்றிகளை கூறி நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். தியான செய்யுள் என்னவென்றால், காலச்சக்கரம் மேல் ஞான சக்கரம் ஏந்திய மகா ஞானியே, யுகங்களை கணங்களாக்கி கவனித்திடும் காக்கை சுவாமியே, மும்மூர்த்திகள் போற்றும் புஜண்டரே, உமது கால் பற்றிய எம்மை காப்பாய் காக்க புஜண்ட சுவாமியே. இந்த தியான செய்யுளை நாம் மனதில் கூறி முதலில் அவரை வணங்கிக் கொள்ள வேண்டும். பின்பு பதினாறு போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். பதினாறு போற்றிகள் என்னவென்றால், மகாருத்ரரே போற்றி, சனீஸ்வர பகவானின் நண்பரே போற்றி, ஸ்ரீம் கிரீம் லம் நமஹா ஸ்வம் பீஜாட் சரத்தில் வசிப்பவரே போற்றி, அசுரர்களை அழிப்பவரே போற்றி, தேவர்களை காப்பவரே போற்றி, ஸ்ரீராமரை பூசிப்பவரே போற்றி, அன்னப்பிரியரே போற்றி, மானசா தேவியை வணங்குபவரே போற்றி, சிவசக்தி ஐக்கியத்தை தரிசிப்பவரே போற்றி, மகானுக்கெல்லாம் மகானே போற்றி, மனிதர்களை வணங்கும் தெய்வமே போற்றி, நோய்களுக்கு மருந்தே போற்றி, கோடி லிங்கங்களை பூஜிப்பவரே போற்றி, பாவத்தை போக்குபவரே போற்றி, நாரதற்கான பிரியரே போற்றி, ஸ்ரீ ராம பாதத்தை தரிசனம் செய்த ஸ்ரீ காக்க புஜண்ட சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இவ்வாறு நாம் பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஸ்ரீம் கிரீம் லம் நமக ஸ்வம் ஸ்ரீ காக்க புஜண்ட சித்தர் சுவாமியே போற்றி என்று நூத்தி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். பின்பு நிவேதனமாக வறுத்த கடலை, தண்ணீர் ஆகியவற்றை வைத்து உங்கள் பிரார்த்தனையை மனமுருகி கூறி வணங்கிக் கொள்ள வேண்டும்.
நிறைவாக தீபாராதனை செய்ய வேண்டும். காக்கபுஜண்டர் சித்தரை நீங்கள் இவ்வாறு பூஜை செய்வதன் மூலம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், இவர் நவ கிரகங்களில் குரு பகவானாய் பிரதிபலிப்பவர். இவரை நாம் முறைப்படி இவ்வாறு பூஜை செய்வதன் மூலம் ஜாதகத்தில் குரு பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும், பண பிரச்சனைகள் விலகும், புத்திர பாக்கியத்தில் ஏதேனும் கோளாறு இருந்தால் அகலும், அரசாங்கத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் ஆகியவற்றை அகலும், வியாபாரத்தில் எதிர்பாராத வருமானம் வரும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், வயிறு மற்றும் குடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கும், வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வறுமை அகன்ற வாழ்க்கை வளம் பெற இவருக்கு நாம் மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து வழிபட்டால் விசேஷ பலன்கள் கிடைக்கும். இவரை வழிபடுவதற்கு சிறந்த நாள் வியாழக்கிழமையாகும். முதலில் தியான செய்யுள், பின்பு பதினாறு போற்றிகளை சொல்லி வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு காக்கபுஜண்ட சித்தரின் அருள் உங்களுக்கு கிடைத்து அனைத்து காரியங்களும் சித்தியாகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.